வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி. உலகமெங்கும் விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கு காலை முதல் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வீடுகளிலே வைக்கின்ற சிலைகளும் ஊர்வலமாக எடுத்து வந்து வீடுகளிலே வைத்து வணங்குகின்றார்கள். அதை விடவும் தெருக்களிலே வைக்கின்ற விநாயகர் சிலைகள் மும்பையில் கண் கவரும் வகையிலே அமைந்திருக்கிறது. பிரம்மாண்டமான உயரங்களோடு அந்த சிலைகள் காணப்படுகின்றன. 15 அடி உயரம், 20 அடி உயரம் என்று அந்த சிலைகளை விதவிதமாக அமைத்து மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். மகிழ்ச்சிக்கு இவர்கள் என்ன விலையும் கொடுப்பதற்கு தயார். அந்த வகையில் விநாயகர் சிலைகளை விதவிதமாக தங்கள் கற்பனைக்கு எட்டுகின்ற வரையிலே அந்த விநாயகர் சிலைகளை அமைத்து அதை அந்த இடத்தில் இருந்து தங்களுடைய இடத்திற்கு கொண்டு வருகின்ற ஒரு அழகே அழகு. மேளதாளத்தோடு, ட்ரம் செட்டுகளோடு, ஆட்டம் பாட்டத்தோடு கொண்டு வருகிறார்கள். அதை ஏற்றுவதும் இறக்குவதும் எவ்வளவு பெரிய வேலை. காரணம், அது கொஞ்சம் கூட தவறிவிட்டால் அத்தனையும் உடைந்து நொறுங்கிவிடும். ஆனாலும் அதை பக்குவமாக எடுத்து வந்து தங்களுடைய இடங்களிலே வைத்து பூஜைகள் செய்வதற்காக அவர் மகிழ்ச்சியோடு இன்றை கொண்டாடுகிறார்கள். ஒரு ஏழை, அதாவது நம்மை போன்ற கஷ்டப்பட்டவர்கள் கூட இந்த சிலைகளை வைக்கின்ற அழகை பாருங்கள். ஒரு சிறுவர்களெல்லாம் மேளத்திற்கு எதை அடிக்கிறார்கள் பாருங்கள். இதையெல்லாம் நினைக்கின்ற போது நம்முடைய சிறு வயது நினைவுகள் வருகின்றன. இவர்கள் மேளத்தை பாருங்கள், டப்பாக்களை வைத்து அடித்துக்கொண்டு மண்ணால் தங்களால் இயன்ற அந்த கணபதி சிலையை வடிவமைத்து அதை தூக்கி கொண்டு வந்து ஒரு இடத்திலே வைத்து பூஜை செய்கின்ற அழகும் நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. தங்களால் முடிந்த எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். எது முடிகிறதோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. விநாயகருக்கு நேரங்காலமும் கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரமே. விநாயகரை எந்த கெட்ட சக்தியிலும் அணுகாது என்பது ஐதீகம். அவரும் நமக்கு எந்த நேரத்திலும் மனமுவந்து நமக்கு அருள்பாலிப்பார் என்பதுதான் நம்முடைய விநாயகரின் உருவம் நமக்கு சொல்லுகின்ற தத்துவம். ஆகவே இன்றைக்கு விதவிதமாக தங்கள் கற்பனைக்கு எட்டியவாறு பாருங்கள், ஒரு நந்தியின் மேல் இருக்கின்ற விநாயகர் போல் அமைத்திருக்கின்றார்கள். இதன் உயரத்தை பாருங்கள், தெருக்களிலே கொண்டு வருவதற்கு கூட சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட சிலைகளை கொண்டு வந்து அதை தங்களுடைய பகுதியில் மண்டபம் அமைத்து அதை வணங்குகின்றார்கள். பாருங்கள், மூஞ்சுரு ஒன்று மத்தளத்தின் மூஞ்சுரு வைத்திருக்கின்ற அந்த மத்தளத்தின் மேல் நர்த்தனம் ஆடுகின்ற சிலை தான் இது. எவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கின்றார்கள். இது கொஞ்சம் தவறிவிட்டாலும் கூட உடைந்து நொறுங்கிவிடும். ஆனாலும் ஏதோ ஒரு சக்தி தான் இது போன்ற பெரிய சிலைகளை கொண்டு வந்து அவர் அவர் இடங்களிலே வைத்து வணங்குவதற்கு அருள்பாலிக்கிறது என்று மக்கள் நம்புகின்றார்கள். பாருங்கள், பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலம் ஒரு பெரிய ட்ரக் லாரியிலே இந்த விநாயகரை கொண்டு வருகின்றார்கள். பாருங்கள், அந்த இடத்தில் இருந்து, அதாவது செய்கின்ற தயாரிக்கின்ற இடத்தில் இருந்து தங்கள் மண்டபங்களுக்கு எடுத்து செல்லுகின்ற விநாயகரின் பிரம்மாண்டமான சிலைகள்தான் இவைகள். ஒவ்வொருவரும் தங்களுக்கு அதிக உயரங்கள், அதிக பெரிது பெரிதாக வைக்க வைக்க அவர்கள் மனதுதான் காரணம். அவர்களை விட நாம் பெரிதாக வைக்க வேண்டும், நம்முடைய கணபதி பெரிதாக சிறப்பாக இருக்க வேண்டும். பாருங்கள், பல தலைகள் கொண்ட விநாயகர் சிலை, எவ்வளவு உயரம், எவ்வளவு பெரிய சிலை, எவ்வளவு கைகள், ஆனால் எல்லாவற்றிற்கும் தும்பிக்கை முகத்திலே இருக்கிறது. அதுதான் விநாயகர், அதுதான் கணபதி. ஆகவே இப்படிப்பட்ட சிலைகளெல்லாம் எடுத்து வந்து ஒரு 10 நாட்கள் 11 நாட்கள் வைத்து வணங்கிவிட்டு இன்றைக்கு அதை கடலிலே கரைப்பார்கள். அப்படி கரைப்பதற்கு இன்று முதல் அதற்கு பூஜை செய்கின்றார்கள். 11 நாட்கள் 13 நாட்கள் என்று பூஜை செய்கின்ற அந்த அற்புதமான விழாதான் கணபதி விழா. அது மும்பையிலே மிக பிரம்மாண்டமாக கோலாகலமாக கொண்டாடினார். கூட்டத்தை பாருங்கள், எடுத்து வருகின்ற போதே இவ்வளவு கூட்டம், கரைக்கின்ற போது எவ்வளவு கூட்டம் பாருங்கள். 2 அடுக்குமாடி கட்டடங்களுக்கு மத்தியிலே அந்த சிலை வருகின்ற அழகை பாருங்கள். எவ்வளவு பெரிய சிலைகளாகலாம் கொண்டு வந்து அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்கின்றார்கள். தேசத்தையும் அதிலே நினைவுபடுத்துகின்றார்கள். பாருங்கள், இந்த ஒவ்வொரு கணபதியும் ஒவ்வொரு விதமாகவே இருக்கின்றன, அழகழகாக காட்சி அளிக்கின்றன. வண்ண வண்ண விநாயகர் சிலைகளை பார்த்து மகிழ வேண்டுமென்றால் மும்பைக்குத்தான் வர வேண்டும். பாருங்கள், ஒற்றை காலில் கருட வாகனத்தின் மீது நிற்கின்ற ஒரு விநாயகர் சிலையைத்தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். எவ்வளவு அழகாக இருக்கிறது. நர்த்தனமாடுகிறார். கருடன் மீது நின்று கொண்டு நர்த்தனமாடுகின்ற விநாயகரை தங்கள் கற்பனைக்கு இதெல்லாம் கதைகளில் இருக்கிறதா என்று கூட தெரியவில்லை.